வணக்கம். இன்னைக்கு தாத்தாவின் கதைகள், குட்டி கதைகள், தாத்தாவின் கதைகள் சொல்லுவோம். இன்றைக்கி வந்து என்ன கதை சொல்ல போகிறோம் அஸ்வத்? இன்றைக்கி என்ன கதை சொல்ல போகிறோம்? ஒரு
காக்கா வடை பாட்டி காக்கா வடை
ஆ பாட் ஆ ஆ
நரி.
நரி எல்லாம் வரப்போகுது இந்த கதையில். ரைட்டா? வடை சுக்கிற வடை விற்கிற பாட்டியும் இது ஒரு காக்காவும் காகமும் பாட்டியும் அப்படி வச்சு ஒரு கதை. இன்றைக்கி என்ன பண்ணுறோம், ஒரு ஊரில் ஒரு பாட்டி டெய்லி அது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. ஒரு ஊரில் ஒரு பாட்டி டெய்லி என்ன பண்ணியிருந்தா, வடை வடை தட்டி விற்று போட்டு விற்றுன்னு இருந்தா விலைக்கு. அப்படி அன்றைக்கி என்ன பண்ணுறா, ஒரு நாளைக்கு காலம்புற பாட்டி வடையெல்லாம் தட்டி அதை போட்டு போட்டு வியாபாரத்துக்கு பண்ணின்னு இருக்கா. பண்ணிட்டு இருக்கும்போது என்ன பண்ணிச்சு, ஒரு மரத்தில் கிட்டக்க அவள் வீட்டுக்கிட்ட ஒரு மரத்தில் ஒரு காக்கா உட்காந்துருக்கு. காக்கா உட்காந்து என்ன பண்ணுறது, கம கமன்னு வாசனை, வெங்காய வாசனை வருது. அங்கே பாரு, இதெல்லாம் பண்ணியிருந்தானா அந்த பாரு வெங்காய வாசனை வருது கம கமன்னு, என்னடா அது இப்படி கம கமன்னு வருது, வடை இருக்கே, நம்ம வடையை எப்படியாவது ஒன்று எடுத்துன்னு போயிடணும் அப்படின்னு நினச்சிதான். யார் நினச்சா அப்படின்னு வடையை எடுத்துன்னு போயிடணும்னு?
காக்கா.
அங்கே பார்த்து சொல்லணும், இதில் பார்த்தாலும் தெரியாது, உன் மூஞ்சி அப்புறம் தெரியாது.
காக்கா.
காக்கா சொல்லிச்சு. உடனே நம்ம பாட்டி வடை சுட்டுட்டே இருக்கும்போது பாட்டி கொஞ்சம் அசர்ற டைமாக பார்த்து ஓடி போய் டபக்குன்னு ஒரு வடையை அந்த ஏனத்துலேருந்து எண்ணெயை வடிகட்டி வச்சுருப்பாள். அதுலேருந்து வடிகட்டிலேருந்து ஒரு எண்ணெயை ஒரு வடையை போய் டபக்குன்னு குத்தி எடுத்துட்டு ஓடி போய் மரத்தில் போய் உட்காந்துடுத்து, பறந்து போய் உட்காந்துடுத்து. இந்த பாட்டி சூ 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 வடையை எடுத்துன்னு போயிடுச்சா, வடையை எடுத்துன்னு போயிடுச்சேன்னு கத்துறான். அது போய் மரத்தில் ஒசரக்கா உட்காந்துடுத்து. உட்காந்து என்ன பண்ணிருக்கு, திங்கிறதுக்காக இப்படி கொண்டு வச்சுன்னு உட்காந்துருக்கு பாரு. இப்படியே அந்த வழியாக போகிற ஒரு நரி ஒன்று என்னடா கம கமன்னு வாசனை அடிக்குதுன்னு பார்த்தா காக்கா மூக்கில் வடையை வச்சுன்னு உட்காந்துருக்கு. என்ன வச்சுன்னு இருக்கு?
வடை.
வடையை வச்சுன்னு உட்காந்துருக்கு. உட்காந்தோடனே என்ன பண்ணிடுறது நரி, ஆஹா இந்த நரி வந்து எப்படியாவது இந்த காக்காட்டேருந்து இந்த வடையை வாங்கி நம்ம தின்னணும் அப்படின்னு பிளான் போட்டுருச்சு. போட்டு சொல்லுது, காக்காவே காக்காவாரே காக்காவாரே, நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கீங்க, அருமையாக கத்துறீங்க, கரையிறீங்க காக்கான்னு, நீங்கள் அப்படியே இருக்கும்போது ஒரு பாட்டு பாடுங்க காக்கா, உங்கள் பாட்டு சூப்பராக இருக்கும் காக்கான்னு இது தந்திரமாக பொய் சொல்கிறது. அதை காக்கா என்ன பண்ணிடுச்சு, நெஜோன்னு நம்பிட்டு மூக்கில் வடையை வாயில் வச்சுட்டு இருக்கா, மூக்கால் பிடிச்சிட்டு. இது இது நரி சொன்னோன்னே அதுக்கு சந்தோஷம் தாங்கலை, நம்மளை போய் இப்படி சொல்கிறாளே அப்படின்னு அது என்ன பண்ணிடுறது, உடனே வாயில் வடையை வச்சுருந்தா கா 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 அப்படின்னு வாயை திறக்கிறது. வாயை திறந்து திறந்து கா கான்னு கத்தினோன்னே என்ன பண்ணுறது, வாயில் இருக்கிற வடை
கீழே விழுந்துடுது.
தரையில் விழுந்துடுறது. விழுந்தோடனே நரி என்ன பண்ணுறது, ஓடி போய்
அதுக்கு அதை குடிச்சிட்டது.
வடையை பிடிச்சி கடித்து வாயில் தின்னுட்டு ஓடி போயிடுது. எடுத்துன்னு போய் அண்ணன்ட்ட போய் தின்னுடுறது. இதுலேருந்து என்ன தெரியுது? நம்ம வந்து பாட்டியை போய் காக்கா ஏமாத்திட்டு, காக்கா போய் பாட்டியை ஏமாத்திட்டு தானே ஒரு வடையை கவ்வின்னு வந்தது. அது என்ன காசு கொடுத்தா வாங்கிட்டு, அது பாட்டியை தின்னுன்னு கொடுத்தாளா? ரெண்டும் இல்லை. அதுகிட்ட காசு கிடையாது. பாட்டி இந்தாப்பா நீ தின்னுட்டு போன்னு காக்காவுக்கு ஒன்று போடல. இதுவே போய் கா பாட்டிட்டேருந்து ஒரு வடையை திருடின்னு வந்தது. இதுட்டேருந்து என்ன பண்ணிச்சு? நரி திருடி தின்னுடுச்சு. புரியுதா?
புரியாது.
ஆ, இதுலேருந்து இதுலேருந்து என்ன கதையிலேருந்து புரியுது? குழந்தையெல்லாம் யாரையும் ஒருத்தரை ஒருத்தர் ஏமாற்றக்கூடாது. நம்ம ஒருத்தரை ஏமாற்றிட்டோம்னா நம்மளை இன்னொருத்தர் ஏமாற்றிட்டு போயிடுவா. அதனால எல்லாரும் ஒருத்தரும் ஒருத்தரை ஏமாற்றக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த கா பாட்டியும் காக்காவும் கதையை வடகதை வடக சொல்லுவாள். ஓகேயா? ஓகே சொல்லு. ஓகேயா? அங்கே இதில் ஓகே, thank you.
ஓகே.
இந்த கதையை நீங்கள் பார்த்துட்டு உங்களோட சஜஷனை சொல்லுங்க. ரொம்ப சந்தோஷம். Thank you. Ramasamy and Ashwath from Kumbakonam. Thank you. உங்களோட சஜஷனை சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம். நிறுத்தம்.